நடுவண் அரசின் செயல்பாடுகளால் தமிழக அரசுக்கு கடுமையான நிதி நெருக்கடி ஏற்படுவதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவையில் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து பேசிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, சேலம் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் ஆயிரம் இடங்களில் இலவச வைஃபை சேவை வழங்கப்படும் என்றார். ராமநாதபுரத்தில் கடல்சார் நீர் விளையாட்டு மையம் அமைக்கப்படும். திருச்சியில் நவீன வசதிகளுடன் புதிய சிறைச்சாலை கட்டப்படும். பள்ளிவாசல்கள், தேவாலயங்கள் புனரமைப்பு திட்டத்திற்கு பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் அவர் கூறினார். அறுநூற்று அறுபத்தைந்து கோடி ரூபாயில் பதினான்கு புறவழிச்சாலைகள் மற்றும் உயர்மட்ட மேம்பாலங்கள் அமைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். சென்னை பெருநகர தொடர்வண்டி திட்டத்துக்கு நடுவண் அரசு ஒப்புதல் தர தாமதிப்பதால் தமிழக அரசுக்கு நிதி நெருக்கடி ஏற்படுவதாக கூறிய அவர், இயற்கை பேரிடர்களுக்கு கூட நடுவண் அரசு நிதி உதவி தர மறுப்பதால் தமிழக அரசுக்கு கடும் நிதி நெருக்கடி ஏற்படுவதாக தெரிவித்தார்.
சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒன்றிய அரசிடமிருந்து ஒப்புதல் கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படுவதால் அத்திட்டத்திற்கான முழு செலவையும் மாநில அரசு தனது நிதியிலிருந்து ஏற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. நடப்பாண்டில் ஏற்பட்ட இரு தொடர் பேரிடர்கள் ஏற்படுத்திய பாதிப்பு இந்த சூழ்நிலையை மேலும் மோசமடைய செய்து மாநிலத்தின் நிதி நிலைமையை கடுமையாக பாதித்துள்ளது. தேவையான நிவாரணத் தொகையை வழங்குவதற்கும் தற்காலிக மற்றும் நிரந்தர சீரமைப்பு பணிகள் மேற்கொள்வதற்கும் எதிர்பாராத செலவினம் ஏற்பட்டு உள்ளதுடன் குறிப்பிடத்தக்க அளவில் வருவாய் இழப்பும் ஏற்பட்டுள்ளது. பலமுறை ஒன்றிய அரசிடம் கோரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து எந்த ஒரு நிதியையும் மாநில அரசுக்கு இதுவரை வழங்கவில்லை.
தமிழக அரசின் நிதி பற்றாக்குறை தொன்னூற்று நான்காயிரத்து அறுபது கோடி ரூபாயாக உயரும் என்றும் அவர் கூறினார். இருப்பினும் வருவாய் பற்றாக்குறையை தமிழக அரசு திறம்பட நிர்வகித்து வருவதாக அவர் தெரிவித்தார். சென்னை பெருநகர தொடர்வண்டி விரிவாக்க பணிகளுக்காக பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்ற அவர், பூவிருந்தவல்லி கோடம்பாக்கம் இடையேயான பெருநகர தொடர்வண்டி சேவையை அடுத்த ஆண்டு டிசம்பர் மாதம் முதலமைச்சர் தொடங்கி வைப்பார் என்றும் கூறினார். நடுவண் அரசின் அனுமதி கிடைத்ததும் மதுரை, கோவை பெருநகர தொடர்வண்டி திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்றும், பரந்தூர், கிளாம்பாக்கம் ஆகிய பகுதிகளுக்கு பெருநகர தொடர்வண்டி சேவையை நீட்டிக்க விரிவான செயலாக்க அறிக்கை தயாரிக்கப்படும் என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார்.